ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களுடைய காலை வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு குட்டி வேலை தான். காலையில் நம்ம எப்போ மாதிரி வீட்டு வேலையெல்லாம் வீடெல்லாம் கூட்டிட்டு வீட்டு பாத்திரம்லாம் கழுவி அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் எனக்கு தண்ணி தூக்குற வேலை இருக்குது. தண்ணி போயிட்டு தூக்கி வந்துட்டு டீ போடுறதுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரங்க ரெண்டு நாளாக என்னை வந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ரெண்டு நாளாக டீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரே தலைவலி வச்சு தைலத்தை தேய்ச்சி தேய்ச்சி அது நான் கற்பனையா இல்லை இயற்கையாகவே உடம்பு இப்படி பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிற மாதிரி ஆயிட்டு. இங்கே நைட்டு பக்கத்தில் ஒரு அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி த ஏன் முகம்லாம் ஒரு மாதிரி இருக்குது, நாங்கள் மாதிரி தலைவலி அப்படிங்கிற அவங்க சொல்கிறாங்க. நம்ம லேடிஸ்க்கே வந்துட்டு டீ குடிக்கலங்க இப்படி இருக்கே, அப்போ ஜென்ஸ் எல்லாம் குடிக்கிறாங்க, குடிக்காத குடிக்காத நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு அப்போ வந்து எதையுமே தொடர்ந்து பழகுனதை டக்குன்னு ஒரே நாளில் விடணுங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி நைட்டு பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள். அந்த மாதிரி தான் நம்ம டீக்கு அப்படியே அடிக்ட் ஆகிட்டு திடீர்னு விடணுங்கிற குடிக்காமல் இருந்தால் தலைவலி. நேற்றையெல்லாம் எனக்கு தைலத்தை தேய்ச்சிட்டே இருந்தேன். அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அவர் சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, டீக்கு பதில் நீ டீ ரொம்ப குடிக்கிற, டீ குடிக்காமல் மைலோ அது மாதிரி போட்டு குடிச்சின்னா அந்த ஃப்ளேவர் காஃபி ஃப்ளேவர் வர்றதுனால உனக்கு கொஞ்சம் அதுதான் இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் உடனே எங்கள் வீட்டுக்காரங்க நேற்று மண்ணாவடி போனாங்க பார்சல் போட. போயிட்டு வர்றப்பயே மைலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கி நேற்றுல முந்தா நாளே மைலோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் அது குடிச்சுமே எனக்கு தலைவலி தான் வருது. டீக்கு ஈக்குவல் ஆகுமா? சரி, இன்றைக்கி காலையிலே பாலை காய்ச்சாச்சு. டீக்கு பதில் அப்படியே பழகுவோம். ஒரு நாலு நாளைக்கு அப்படி தான் தலைவலி இருக்கும் போல். ஏன்னா நான் இப்போ பழகாமல் விட்டுட்டு திரு டக்குன்னு போய் ஆஸ்பத்திரியில் இருக்கிறப்ப விட்டு திரும்ப அது வேறு நமக்கு இருக்கிற கஷ்டத்தில் தலைவலியும் வந்து ரொம்ப கஷ்டமாயிடும் தான். இப்போ வீட்டில் இருக்கிறப்பயே நம்ம ட்ரைனிங் ஆகிக்குவோன்ட்டு டீ குடிக்காமல் பால் காய்ச்சாச்சு. இதில் வந்து நாங்கள் பாதி சர்க்கரை போட்டு பால் காய்ச்சிட்டேன். காய்ச்சி தான் இங்கே இருக்குது. இப்போ மைலோ வருங்க வாங்கின அந்த அவசரத்தில் பிரிக்கிறேன்.
இது எப்படி இருக்கு தெரியுமா? ஆ ம், பாருங்க என்னன்னா கதை விட்றான் பாருங்கங்கிற மாதிரி.
ம் ம் என்ன கதையெல்லாம் இல்லை, நாங்கள் சொன்னாங்க என்ன பண்ணுறோமோ அதுதான். இங்கே பாருங்க, வாங்கின அந்த அவசரத்தில் பிரிக்கிறேன்னுட்டு ஒரே பிரி பெருசாக பிரித்து விட்டுட்டேன். பாக்ஸு கழுவி கவுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் எடுத்து அது பாக்ஸுக்கு மாற்றணும். அதனால நம்ம இதோடையே அப்படியே நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். இங்கே ரெண்டு பேர் கிளாஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ம் இது ஆத்திரத்துக்கு எடுத்துகிட்டு வந்தேன்.
இது யாருக்கு மூணு கிளாஸ்?
நேற்று ரெண்டு ஸ்பூன் போட்டேன். நேற்றுலாம் சர்க்கரையை கூட போட்டுக்கல,
இப்படி தான் பழகணும்.
பழகட்டேன். எனக்கு இது வந்து உங்கள் கப்பு, இதான் என் கப்பு. ம் அவ்வளோதான். பாக்ஸில் எடுத்து வைக்கணும், அதனால தான் இப்படியே வைக்கிறேன். அப்படியே மூடி எடுத்து வைத்து விடுவோம்.
போதும்ல?
இன்னும் இது இன்னும் கொஞ்சம் பவுட்ரு கொட்டணும். திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இல்லை அப்பா சிக்காக இருக்கணும். அவ்வளோதான். நம்ம காலையிலே நமக்கு மயிலும் ரெடி ஆயிடுச்சு. இதுவும் கெடுதல், இதுலேயும் ஒரு கெடுதல் இருக்கலாம். அது நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். டீக்கு பதில் இதை குடிக்கிறோம், இதில் என்னென்ன நல்லது கெட்டது இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ் தான் ஆஃப் பண்ணிவிடுவோமே.
ஓ, நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள்.
டீக்கு பதிலாக எது சாப்பிட்லாம், ஆனால் ஏதோ ஒன்று காலையில் எழுந்திரிச்சு குடிச்சாகணும்.
ஆமாம், குடிக்கணும், இல்லைன்னா தலையை வலிக்குது.
ஆமாம்.
ஆனால் முன்னாடியெல்லாம் ஏமாத்திடுவேன். ஒரு நாள் இருப்போம், மூணு நாள் குடிப்போம். ஆனால் இந்த டைம் ஏமாற்றவே முடியாது. கடவுள் அந்த மாதிரி நமக்கு சொல்லியிருக்காரு, ஏமாத்தினேன்னா நான் உன்னை ஏமாத்திடுவேங்கிற மாதிரி. அதனால் வந்துட்டு இந்த டைம் நம்ம கரெக்டாக இருந்து தான் ஆகணும். வாங்க போயிட்டு குடிச்சிட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். உங்களோடது என்னோடது. ஆனால் நம்ம வெயில் மழை மழைன்னா இப்போ வெயில் பட்டை தாக்குது போட்டு. ம் வெள்ளம் அதிகமாக போட்டுருக்குறீங்க.
இப்போ எப்படி இருக்குது? ம், அது உனக்கு பிடிக்குமே வெல்லம் அதிகமாக போட்டு.
ம் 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 நான் வந்து வேறு ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தேன். இவங்க தான் அடுப்பில் பால் வச்சாங்க, வெல்லத்தை ச நிறைய போட்டாங்க.
வெல்லம்னா இதுலேயும் கொஞ்சம் சர்க்கரை இருக்கும்ல.
இதில் சர்க்கரையே இல்லாமல் நான் நேற்றெல்லாம் குடிக்கலாமா குடிச்சேன்னா அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
சர்க்கரை இருக்குது இதில், சுகர் சேர்த்துருக்காங்கன்னா பதினெட்டு சதவீதம் இதில் இருக்குது.
மாமா நான் ஒயிட்டு ரோஸ் பிங்க் ரோஸ் பாரு.
பிங்கே இல்லைன்னு சொன்னேன், ஒரே கலர்.
நான் ரெண்டும் ஒயிட்டுன்னு நினச்சிக்கிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன்.
ஆ,
ஆனால் வந்து பிங்க் கலர் இருக்குது.
அந்த ஆள் என்ன வித்துட்டு இருக்கிறது?
இதில் இதில் வந்துட்டு நான் ஒரு பூ தலையில் வச்சிட்டேன். மூணு பூ பூத்துருந்துச்சு. ஒன்று வந்து செடியிலே, ஒன்று மட்டும் தலைக்கு வச்சேன். பாக்கி ரெண்டு இது பறிக்கலை.
சரி வா வா வா.
சரி, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்?
நீ வந்து மரம் ஓட்டுறதா?
ஆ சரி, என்னென்ன மரம்?
பலா மரம், புளிய மரம்.
என்ன புளிய மரம் வெறும்.
புளிய மரத்தில் இதே இல்லை.
ஆ ஆனால் எனக்கு இது வெயிலில் ஒன்று எதுவுமே தெரியலை, எதுவுமே தெரில இங்கே இருந்து.
ஆ,
இங்கே பாருங்கள், சோளம் சூப்பராக வளர்ந்துருக்கா. ஆடு, இந்த ஆட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, ஏதாவது சொல்லுங்கள். ம் இன்னைக்கு இது வரைக்கும் வந்துட்டு மாமா இங்கே இருவோம்மா. முன்னுக்கு வரைக்கும் வந்து சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறது? சரி, இப்போ எங்கே நம்ம ஊன போகிறோமாம்மா?
இந்த லாஸ்ட்டில்
அது லாஸ்ட்டில் வழி வைக்கிறீங்களா?
அப்புறம் எப்படி போகிறது? அங்கே போகலாம் வர முடியாது, ரொம்ப இதாகிடுச்சு.
ரொம்ப புல்லாக இருக்குது, அதனால் அப்படியெல்லாம் வேணான்ட்டு. சரி, அழகாக இருந்துச்சு இந்த சோ சோளம் வந்து ஒரே சமமாக வளர்ந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் அதை தின்னுட்டு எல்லாத்தையும் ஆடு. எதை
கத்தி விடு.
இந்த கோவக்கீரை இருக்குது பாருங்க.
இருக்கட்டும்.
ம் பலாக்கன்று நல்லா தலை தலைன்னு இருக்காப்புல. புளியங்கன்று தான் எல்லாம் கொட்டிடுச்சு இலை.
தலைமுளைச்சி.
அவங்க வந்து அந்த அந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மண்ணில் மூடணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் இரு, மம்படி எடுத்துக்கிறோம்.
ம் வாவ், சங்கு. ஆ இப்போ பூ இல்லை போல ஒன்றும், ஆனால் பிடிச்சிக்கிடுச்சுல
என்னது
சங்கு செடி. இதேருங்க ஒயிட்டு வெள்ளை கலர் சங்கு பூ.
விதையா?
ம் தெரியுதா? வெள்ளை கலருங்கன்னு அது சூப்பராக பிடிச்சிருச்சு தான்.
என்ன தினமுல இந்த இருந்து நின்று கிடக்கெல்லாம் எங்கன ஒரு தாள் போச்சு, அதை நல்லா துளுத்து வந்து தின்னு இருக்கு பாருங்க.
ம்
ம் அதை வேலியில சொறி விடுங்க. அப்போ மேலே
இந்த இந்த இதுவும் பிடிச்சிக்கிடுச்சு. மருதாணி மருதாணி பிடிச்சிக்கிடுச்சு.
இன்னொன்று ஒரு மஞ்சள் கலர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த அந்த இலை பூச்செடி நல்லா தான் துளுத்து இருந்துச்சே, போய் பட்டு போயிடுச்சோ?
எது
அந்த அங்கே ஓரத்தில் நீ ஊனி வச்சிருந்தே. ஆ ஆடு தின்னுட்டு.
ஆடு தின்னு இருக்கு பாரு. ஆடதோட எல்லாம் வெட்டி எறிஞ்சிருக்கேன். இந்த வேலி வாசல்ல ஒன்று இருக்கு பாருங்க, ஆடு மாரி
ம்
எங்கே நம்ம வைக்கலாம்?
ம் தாடத்தொடையை வெட்டி விடுங்க.
உரம் இருக்கிற இடமா பார்த்து வைங்க.
ம்
உரம் எங்கன்னா கடிசா இருக்கிற இடத்துல வைக்காதீங்கன்னு
அம்மா இடம் சூஸ் பண்ணிட்டீங்களா?
ம்
ஒரு அரை மணி நேரமாக நாங்கள் சுற்றி சுற்றி இடம் வந்து லைனுக்கு இடிக்குமா என்ன ஏது?
வேறு மரம்னா நம்ம ஒரு மா பின்னாடி மாற்றி வச்சிடலாம்.
ம்
ஆனால் புளிய மரம் வச்சிட்டோம்னா மாற்ற முடியாது. அதனால் பிளான் பண்ணி வைக்கணும்.
அதனால் மாற்றி மாற்றி எங்கெங்கே லைனுக்கு இடிக்காதா என்ன ஏதுன்னு பார்த்து வச்சுருக்கோம்.
என்ன கன்று வைக்கிறதுக்கு
புளியாங்கன்னுக்குமா?
வைக்கலாம் வைக்கலாம்.
ம் இது வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு போகிற லைன் இது. இருமாமா ஃபோன் வருது எனக்கு, ஒரு நிமிஷம் இருங்க. ஃபோன் வந்துருச்சு, அதனால தான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க ஓரளவு வெட்டிட்டு பாறையெல்லாம் போட்டு குத்தி குத்தி பள்ளம் மா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மண் அடித்தது வந்து இந்த குளத்து மண்ணாக அந்த மண்ணை ஃபுல்லாக மேலே எடுக்கணும், அதான் எடுத்துகிட்ருக்காங்க.
இதை கொட்டுறதுக்கு மண்ணு வேணுமே.
இப்போ இங்கே என்ன வைக்க போகிறீங்க?
புளிய மரம் புளிய மரம்
புளியா மரம். ஒரு நிமிஷம். இப்போ இந்த இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் என்ன வரும்?
இதில் ஏதாச்சும் வைக்கணும். அது ஃபியூச்சரில் தான் பிளான் பண்ணணும்.
இப்போ புளியா மரத்துக்கு பக்கத்தில் எதுவும் மரம் வைக்கலாமா?
அதுக்கு தான் ஓரமாக வச்சுருக்கோம்.
அது அது ஓரம் ஓகேவாம்மா?
அதுதான்.
ரெஸ்ட்டு வெட்டினதுக்கு ரெஸ்ட்டு. பாருங்க, இவங்க வந்து இடம் சூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அந்த அக்காட்டையும் பேசிவிட்டு எங்கேன்னு வைப்போம் என்னென்னு கேட்டுட்டு இருந்தாங்களா. அந்த கேப்பில் நான் போய் கொஞ்சம் ட்ரெஸ்ஸு கிடந்துச்சு, அதையும் துவைச்சி காய வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இடமே வந்து தேர்வு செஞ்சு இப்போ தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க இவங்க அடுத்த குழி வெட்டுறதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போயிட்டு சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன்.
அது என்ன வயல் மண்ணா? இந்த ஓரமெல்லாம் வயல் மண் தான். அந்த ஓரம் இந்த ஓரமெல்லாம் அந்த இருக்குல்ல, அதோட வெட்டி போட்டுக்கோங்க, இது பண்ணிக்கலாம். கல் மாதிரி ஆயிடுச்சு. வெயில் ஒரு வாரம் என்ன வெயில் அடிச்சிச்சு. ஃபஸ்ட்டு புளியாங்கன்று தான் வைக்கிறோம்.
கத்தி எடுத்துருத்தியா?
கத்தி எங்கன்னு வச்சிங்க.
ஓ இருக்குது.
அவ்வளோதான், பசி எடுத்துட்டு அப்படியே அந்த நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த அந்த செ செம்மண் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மண்ணோட வச்சாச்சு. அவங்க வந்து அந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த ஜாயிண்டோட ஃபுல்லாக உள்ளே மூடணுன்னாங்க. அந்த ஜாயிண்ட்டு இங்கே இருந்தா இருக்கு பாருங்க, மேலே இந்த இருக்குது. அது வரைக்கும் நம்ம மண் அணைக்கணும். இப்போ கவர் எடுங்க இங்கிட்டு. ஒரு செடி வைக்கவே எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. அம்மா நாங்கள் வந்துட்டு செடி ஊன போயிட்டு வெயில் தாங்கலை, பசி எடுத்துட்டா நான் வந்துட்டேன். வந்து நான் இட்லி ஊற்றிட்டு தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன். அரைச்சி இட்லி பொடி இருந்துச்சு வச்சு சாப்பிட்றேன். மணி லேட் ஆகிடுச்சு. ஆனால் ஆனால் பசி தான்.
மாத்திரை முடியலையா? போ.
ஆகாரத்திற்கு முன் மாத்திரை, வயிற்று பசிக்கல. அப்படியே அதுக்கு தான் பொய் சொல்லணும். இப்போ அப்படியே முழுங்குறேன்னு சொன்னதுனால இப்போ அப்போல்லாம் எப்போ பார்த்தாலும் இப்படி தானே பொய் சொல்கிறேன்னு சொல்லிடுறாங்க. நானாக முழுங்கிடுறேன் தான், கரெக்டாக முழுங்கிடுறேன்.
இல்லை இல்லை, முழுங்குறது அது வந்து உனக்கு தான் தெரியும், அது நம்ம கரெக்டாக முழுங்குறோமா இல்லையான்ட்டு.
வேணா முழு மாத்திரையை எடுத்து பாருங்களேன். ம் அப்போ மறந்துட்டேன், பசிச்சுடா.
டக்குன்னு எடுத்துக்கிட்டு வந்தோன்னா மறந்துட்டேன். இப்போ வந்து குளிச்சுட்டு நாங்கள் ஒரு மணிக்கு எங்களை வர சொல்லியிருக்காங்க இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு. நாங்கள் அங்கே போயிட்டு திருவாரூர் வந்து திருவாரூர் ஒரு ஸ்கேன் இருக்கான், அங்கே திருவாரூருக்கு போகணும்.
இப்போ வந்து திருத்திருமல்லி சொல்லுங்கள்.
திருத்துறைப்பூண்டி போயிட்டு அங்கேருந்து நாங்கள் திருவாரூர் போகணும். ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கெலாம் திரு திருவாரூரில் இருக்கணுமா. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கிளம்பணும்.
போய் மாத்திரை வாங்குறது மட்டும் தானே?
இங்கே போய் ஊசி இன்னைக்கு போட்டுக்கிட்டு
ஓ, ஊசி போடணுமா இன்னைக்கு?
ஊசி போட்டுக்கிட்டு நாளைக்கு போடுறதுக்கெல்லாம் ஊசி வாங்கிட்டு
ம்.
ஸ்கேனுக்கு இங்கே போயிட்டு வரணும். சரி, நீங்கள் குளிச்சுட்டு வந்துடுறீங்களா?
அப்படியே கிளம்ப வேண்டியது தானே?
ம்.
நான் தூதுவளை சட்னி அரைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆமாம்.
வெயில் போய் நிற்க முடியலை நமக்கு.
ம். எப்படி வேக்குது பாருங்க, ஃபேனை போடணும்.
ம் ம்.
நம்ம காலையிலேருந்து சாப்பிட்டோமா, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மாத்திரை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளை ஒரு மணிக்கு கரெக்டாக அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் கிளம்பிட்டோம். மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. லேட் ஆகிடுச்சி தான், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. நாங்கள் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு பார்ப்போம் வாங்க. போயிட்டு பார்த்துட்டு ஊசி போட்டுட்டு திரும்ப திருவாரூர் போகணும் நான் ஸ்கேனுக்கு. இன்னைக்கு காலையில் இதோட வீடியோ முடியுமா இல்லை திரும்ப எடுக்க முடிஞ்சால் எடுப்போம், இல்லைன்னா இதோட வீடியோ முடிஞ்சிடும். பாய், அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம்.